ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கருப்பு கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். இது காலையிலே ஒரு 8 மணி போல் ஊற வச்சிட்டோம்னா சாயங்காலம் 4 மணிக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஊற வச்ச கொண்டக்கடலையோட கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா சாஃப்டாக வந்துடும். ஒரு கடாயில் தேவையான ரீஃபண்ட் ஆயிலு, எண்ணெய் சூடாகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா போயிட்டோம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு நல்லா பொரிஞ்சோன்னா இந்த சுண்டல் தாளிக்கிறதுக்கு நம்ம எப்பயும் வரமிளகா தான் போடுவோம். கொஞ்சம் சேஞ்சுக்கு பச்சை மிளகா போட்டு தாளித்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, இந்த பச்சை மிளகாவில் உப்பு சேரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிருவோம். இதுவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிப்போம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க சுண்டல் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருவோம். டெய்லி இந்த மாதிரி ஏதாவது சுண்டல் வகைகளை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும். இது கூடவே நான் ஒரு 2 டீஸ்பூன் தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டிட்டோம்னா நல்லா சுவையான ஆரோக்கியமான கருப்பு கொண்ட கடலை சுண்டல் ரெடி. பாருங்கள், இந்த பச்சை மிளகாவோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சுண்டல். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸை எங்கள் வீட்டுக்காருக்கு போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள்.
என்னம்மா இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸு?
சுண்டல் ஸ்நாக்ஸ் இன்னைக்கு.
வா, கருப்பு கொண்ட கடலை தேங்காய் போட்டு தாளிச்சிருக்கீங்களா? சூப்பராக இருக்குது. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குமா, அல்டிமேட்டாக இருக்குது.